மூணார் கிராம பஞ்சாயத்து அங்கன்வாடி குழந்தைகளுக்கு பொருட்கள் சரியாக விநியோகம் செய்வதில்லை என்றும் வேலைகளின் நியமனத்தில் குளறுபடி நடப்பதாக CPIயின் குற்றச்சாட்டு. உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று CPI மாவட்ட துணை செயலாளர் பி. பழனிவேல் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மூணார் பஞ்சாயத்தில் ICDS அங்கன்வாடிக்குள்ள டீச்சர்மார் ஹெல்ப்பர்மார்க்குள்ள இன்டர்வியூ நடத்துவதற்கு வேண்டி 1.5 வருட காலமாக அப்ளிகேஷன் வாங்கிவிட்டு இதுவரையிலும் அவர்களுக்குள்ள இன்டர்வியூ நடத்தப்படவில்லை. அங்கன்வாடியை பொறுத்தளவில் பல்வேறு புகார்கள் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் இல்லாமல் சர்க்கார் கொடுக்கக்கூடிய அந்த சாதனங்கள் முறையாக விநியோகம் செய்யப்படுவது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் மூணார் பஞ்சாயத்தில் ICDSனுடைய சூப்பர்வைசர் ஹெல்ப்பர்மாருடைய இன்டர்வியூ அடியந்தரமாக நடத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.